ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் ஆகஸ்ட் மாதத்திற்கான இனி வரக்கூடிய இருபது நாட்களில் எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் எல்லாம் இருக்குது, அதன் மூலமாக என்ன மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின ஒரு தொடர்ச்சியான வீடியோ பதிவு தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி சிம்மம் ராசி. பொதுவாகவே ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் தன்னுடைய ராசியை வந்து மாற்றி அமைத்துக்கும். அதை தான் நம்ம கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கிரக நிலைகளுடைய பெயர்ச்சிகளை பொறுத்து தான் நமக்கு ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும், அதாவது நம்முடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விஷயங்களுக்குமே அடிப்படையாக இருக்கக்கூடியது கிரகங்கள் தாங்க. நேரம் காலம் சரியாக அமையாவிட்டால் எல்லாமே வந்து பிரச்சனையாக தான் இருக்கும் இல்லையா? அதனால் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. முன்கூட்டியே அதுவும் தெரிஞ்சுக்கும் பொழுது நிறைய பிரச்சனைகளை வந்து நம்மளால் எதிர்கொள்ள முடியும். நம்மளை வந்து நம்மளே பாதுகாத்துக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். சிம்மராசி என்பவர்களுடைய கிரக நிலைகள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஆங்கில மாதத்தினுடைய எட்டாவது மாதமானது ஆகஸ்ட் மாதம். இந்த மாதத்தினுடைய இறுதி இருபது நாட்களில் தாங்க நம்ம இருக்கிறோம். ஸோ அதாவது இந்த இருபது நாட்களுக்குள்ள நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட இருக்கு. மேலும் செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்களுடைய பயிற்சிகளும் வந்து இருக்குங்க. இதன் மூலமாக ஒவ்வொரு விதமான ராசிக்காரர்களுக்கும் நல்ல ஒரு நிலையானது ஏற்பட இருக்கு. அதாவது பொருளாதார நிலை, குடும்ப மகிழ்ச்சி போன்றவை எல்லாமே யார் யாருக்கு எப்படி இருக்கக்கூடியதாக இருக்குது, என்ன பிரச்சனைகள் தரக்கூடியதாக இருக்குது அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி அன்றே சூரியன் சிம்மத்தில் வந்து பயிற்சியாகி தன்னுடைய ஆட்சியை வந்து அமைக்கிறாரு. அதை தொடர்ந்து இருபத்தி இரண்டில் கடகத்தில் புதனுடைய பயிற்சி, ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தில் சுக்கிர பகவான் கன்னியில் மாற்றம், இருபத்தி ஆறில் மிதுனத்திற்கு செவ்வாயினுடைய பயிற்சி, இருபத்தி ஒம்போதில் கடகராசியில் புதன் பகவானுடைய வக்ர நிவர். இந்த கிரக நிலைகள் மற்றும் கிரக பயிற்சிகளுக்கான அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே நல்ல ஒரு பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. இருந்தாலுமே சிம்மராசி என்பர்கள் எப்படிப்பட்ட பலன்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சிம்மராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஒரு நிலையானது மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது அதிகரிக்க செய்யுங்க. மேலும் உங்களுக்கு சேவை செய்யக்கூடிய மனப்பான்மையை வந்து அதிகரித்து கொடுக்கும். நிதி நிலையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தோடு நீங்கள் இருப்பீங்க. வேலையில் முன்னேற்றத்தை வந்து இந்த முறை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். பொதுவாகவே சிம்மராசி என்பர்களை பார்த்தீங்கன்னா பேசும் பொழுது உள்ளதை உள்ளபடியே வந்து பேசிடுவாங்க. இதனால பிறருடைய பொல்லாப்புக்கு வந்து ஆளாகிடுவாங்க. மேலும் உங்களை புரிந்தவர்கள் மட்டும்தாங்க உங்களை வந்து உணர்ந்துக்குவாங்க. ஸோ நீங்கள் பேசக்கூடிய விஷயம் சரியானது அப்படின்னு மற்றவர்கள் எல்லாருமே வந்து கொஞ்சம் தவறுதலாக தான் வந்து நினைப்பாங்க.
எது வந்தாலுமே கூட ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்னம்பிக்கை உடையவர்கள் தான் சிம்மராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு வரக்கூடிய இருபது நாட்களிலும் எப்படிப்பட்ட மாற்றங்களானது நிகழ இருக்குது அப்படின்றது தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க இருக்கோம். அதாவது சிம்மராசி நேர்களை பொறுத்த வரைக்குமே பார்த்தாலே நமக்கு கண்டுபிடிச்சிடலாங்க, இவங்க கம்பீரமான ஒரு தோற்றத்தோடும் நல்ல ஒரு தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் இருக்கக்கூடியவங்க. சூரியனை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு தலைமைத்துவமானது அதிக அளவு காணப்படும். ஸோ நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா லீடர்ஷிப் குவாலிட்டி, அதாவது தலைமைத்துவத்தை ஏற்கக்கூடிய தன்மை இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். நிறைய பேர் இப்படி தான் இருக்குவாங்க. அந்த ஒரு ராசியை சேர்ந்த உங்களுக்கு வரக்கூடிய இருபது நாட்களில், அதுவும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் உங்களுடைய உத்தியோகத்தில் அமைதியானது இனி வந்து கிடைக்க ஆரம்பிக்குங்க. அதாவது இதுவரைக்கும் கிடைக்காத உங்களுக்கு அதிகாரிகளுடைய ஒரு பக்கபலம் இப்போ கிடைக்கும். நேரடி அதிகாரி உங்களுக்கு உத்தரவிட்டாலுமே கூட அதற்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. ஸோ கவலைப்பட தேவையில்லை. ஆனாலுமே கூட கொடுத்த வேலைகளை நீங்கள் சரியாக செய்து விட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனைகளும் வந்து ஏற்படாமல் இருக்கும். இதனோடு வியாபாரிகளுக்கெல்லாம் வியாபாரத்தில் பழைய பாக்கிகளை வந்து போராடி வசூலிக்க வேண்டியது வருங்க. ஸோ வருமா வராதா அப்படின்றதெல்லாம் அடுத்த பட்சம். நீங்கள் கண்டிப்பாக அதுக்காக கஷ்டப்பட்டு நீங்கள் எப்படியாவது வாங்கணும். அப்போ தான் வந்து அந்த பணம் உங்கள் கைக்கு வரும். வாடிக்கையாளர்கள் டீம் அப்படி தான், கோபப்படாதீங்க. கோபப்பட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தாங்க நஷ்டமாக போய் முடியும். ஸோ முடிந்த அளவுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மேலும் குடும்பத்தில் தலைவிகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு, சிம்மராசியுடைய அன்பர்களுக்கெல்லாம் குடும்ப நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நடவடிக்கைகள் எல்லாம் கிடைக்கும். அதாவது உங்களுடைய நல்ல பெயரை நீங்கள் வந்து எடுப்பீங்க. தம்பதிகளுக்கு இடையே கூட அந்யோன்யமானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஏற்கனவே எவ்வளவு பிரச்சனைகளோடு நீங்கள் இருந்தாலுமே கூட அது எல்லாமே சரியாகி இனி நீங்கள் நல்லபடியாக இருக்கிறதுக்கு உதவியாக இருக்குங்க. அதே போல தான் வங்கி கணக்குலையும் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து நீங்கள் டெபாசிட் செய்யறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் காணப்படுது. இந்த ஒரு நிலையில் சனி பகவானும் உங்களுக்கு வக்ர நிலையிலே தான் இருக்கிறாங்க. ஸோ சனி பகவான் உங்களுக்கு வேண்டிய அனைத்து விதமான விஷயங்களையும் செய்து கொடுப்பார். காரணம் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சனி உங்களுக்கு கண்டக சனியாக வந்து இருந்துட்டுருக்காரு. ஆனால் கண்டக சனியாக இருந்தாலுமே கூட சனி பகவான் உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு விஷயங்களை தாங்க செய்ய காத்துட்ருக்காரு. ஸோ கவலைப்பட வேண்டாம். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினைத்தபடி பெரிய நிறுவனங்களில் இருந்து அழைப்புகளானது வரும். ஸோ உங்களுக்கு நிறைய படங்கள் நடிப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். நிறைய படங்களுக்கான ஒப்பந்தங்கள் வரும். ஒப்பந்தங்கள் செய்த படங்களை நீங்கள் வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து வந்து நடத்துவீங்க. அதாவது இது போல் உங்களுக்கு தொடர் வேலைகள் இருக்கும். ஸோ பொருளாதார ரீதியாகவோ அல்லது வேறு எந்த வழியில் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்காது. நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மாணவர்களை பொறுத்த வரைக்குமே நல்லா வந்து படிப்பீங்க. கல்வி நிறுவனங்களின் மூலமாக சுற்றுலா போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இப்போ உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் நீங்கள் சுற்றுலா போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய உடைமைகளை எல்லாம் பத்திரமா வந்து பார்த்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப அவசியமானது.
என்னதான் சிம்மராசி என்பவர்களுக்கு ஒவ்வொரு விதமான கிரகங்களுமே நல்ல ஒரு பலன்களை செய்தாலுமே கூட ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கத்தாங்க செய்யுது. இந்த பிரச்சனைகளை சரி செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக ஆன்மீக ரீதியாக நல்ல ஒரு பரிகாரமும் இருக்குது. அந்த பரிகாரம் என்ன, அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே நம்ம பதிவோட இறுதியில் வந்து பார்க்கலாம். அது வரைக்குமே நீங்கள் பதிவை வந்து தொடர்ந்து பாருங்கள். அந்த பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் செய்யும் பொழுது நிறைய பிரச்சனைகளானது தீர்க்கப்படும். மொத்தத்தில் சிம்மராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு நிலையில தான் வந்து இருக்க போகிறீங்க. அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களுமே நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து விதமான நல்ல விஷயங்களும் நடக்கும். ஸோ என்னென்ன விஷயங்களுக்காக நீங்கள் காத்துட்ருக்கீங்க அப்படின்னா அதற்குரிய தருணங்கள் கூட வந்துடுச்சுங்க. ஆனால் ஏழில் சனி இருக்கும் பொழுது உங்களுக்கு நிறைய பாதிப்புகளை தான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இருந்தாலும் தற்போது சனி வக்ரம் அடைந்து இருக்கிறார் அப்படிங்கிறதுனால நீங்கள் சனி பகவானை பார்த்து பயப்பட தேவையில்லை. அவர் இன்னும் மூன்று மாத காலங்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தாங்க வந்து கொடுப்பாரு. என்னதான் ஒரு கிரகங்களானது நமக்கு பிரச்சனைகளை கொடுத்தாலுமே கூட அதுக்கான காம்ப்ளிமெண்ட்ரியாக மற்றொரு கிரகம் நமக்கு சாதகமான ஒரு நிலையை தான் வந்து கொடுக்கும். ஸோ சூரியன் உங்களுக்கு தற்போது சிம்மத்திலே வந்து பயிற்சியாகக்கூடிய நிலையில் இருக்கிறாரு. சொந்த வீட்டில் சூரியன் இருக்கும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு வளத்தை தான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. மேலும் இந்த இருபது நாட்களில் நீங்கள் ரொம்பவே அதிர்ஷ்டகரமான சிறப்பான ஒரு மாற்றங்களை தாங்க பார்க்க இருக்கீங்க. இது உங்களுடைய பொது வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, என்ன ஒரு நிலையில் நீங்கள் இருந்தாலுமே கூட அதில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தான் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. முக்கியமாக உங்களுடைய நிதி நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்க போகுது. இது வரைக்கும் பணத்திற்காக படாத பாடுபட்டிருப்பீங்க. ஆனால் இந்த இருபது நாட்களில் உங்களுக்கு பண தேவைகள் அப்படிங்கிறது அதிகரிக்காது. ஒருவேளை உங்களுக்கு பண தேவைகள் இருந்தாலுமே கூட நீங்கள் கேட்ட இடத்துல உங்களுக்கு கேட்டபடியே வந்து பணம் கிடைக்கும். ஸோ அதன் மூலமாக நீங்கள் ஒரு நல்ல மாற்றத்தை வந்து பார்ப்பீங்க. கவலைப்பட வேண்டாம். வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பர்கள்லாம் இந்த இருபது நாட்களில் நீங்கள் முயற்சி செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்குங்க. அதே போல் வேலையில் ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை எதிர்நோக்கிட்டு இருக்கீங்க, ப்ரொமோஷனுக்காக காத்துட்ருக்கீங்க, டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, இல்லைன்னா அவன் சம்பளத்தில் வந்து இன்க்ரிமெண்ட் பார்க்குறீங்க, இது எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு நிச்சயமாக இந்த டைமில் நடக்கும். இந்த இருபது நாட்களுமே உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க போகுது. கண்டிப்பாக சிம்மராசி என்பர்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இருபது நாட்களையும் நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலைக்கு நீங்கள் போக முடியும். எப்போதுமே பிரச்சனைகளை கண்டு துவண்டு போகாமல் அதை தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய தன்மை பெற்றவர்கள் தான் சிம்மராசி என்பர்கள். ஸோ நீங்கள் அதே தைரியத்தோடு நீங்கள் இந்த இருபது நாட்களையும் வந்து கடந்து வாங்க. உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றமும் வாழ்க்கைக்கான முன்னேற்றமும் வந்து இருக்க போகுது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ வாங்க அந்த பரிகாரம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களுமே உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் இருப்பதற்கு நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானுக்கு வியாழன் கிழமைகளில் நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடுகள் செய்வது தாங்க சிறந்த ஒரு பலன் கொடுக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் நவகிரகங்களில் குரு பகவானுக்கு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்வதும் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். கண்டிப்பாக இந்த எளிமையான பரிகாரத்தை வந்து மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் இன்னும் வீடியோவை பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.